ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம் வருஷ ருது, புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பௌமவாசரம், அதாவது செவ்வாய்க்கிழமை துவாதசி போக திரையோதசியானது நாற்பது நாழிகைக்கு வியாபித்திருக்கிறது. இன்றைய தினம் திரையோதசியே ஸ்ராத்த தினமாக அமைந்துள்ளது. புர பூரட்டாதி நட்சத்திரம் முப்பத்தேழு நாழிகைக்கு வியாபித்திருக்கிறது. விரதயோகமானது பதினெட்டு நாழிகையும் கௌளவகரணமானது பதிமூணு நாழிகையும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது ஐம்பத்தி ஒன்பது நாழிகைக்கு, அதாவது அறுபது நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. இன்றைய தினம் பௌம பிரதோஷம். பௌம பிரதோஷம்னா செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடியதான பிரதோஷமானது பௌம பிரதோஷம் என்பது பொருள். திரையோதசியில் சாயங்காலத்தில் வியாபித்திருக்கக்கூடியதான அன்றைய சிவாராதனத்திற்கு தக்கதான தினத்திற்கு பிரதோஷம் என்பதாக நாம் ஏற்கனவே பார்த்திருக்கிறோம். பிரதோஷத்தின் மகிமையானது மிகவும் சிறப்பானது. பரமேஸ்வரனை ஆராதிக்கத்தக்கதான தினமாக அமைந்துள்ளது. பிரதோஷ சமயத்தில் பகவான் பரமேஸ்வரனை தவிர வே வேறு எந்த கடவுளையும் ஆராதிக்கது ஆராதிப்பது நம் சான்றோர்கள் வழக்கம் அல்ல. ஆகையால் சான்றோர்கள் எதையுமே நமக்கு எது நல்லதோ, எது சிறப்போ, எது ஹிதமோ அதையே செய்வார்கள், அதையே உபதேச உபதேசிப்பார்கள். ஆகையால் பிரதோஷ காலத்தில் பகவான் விஷ்ணு, அனைத்து தெய்வங்கள் அனைவரும் சிவாராதனை செய்து பரமேஸ்வரனின் சிவதாண்டவத்தை தரிசிப்பதற்காக பகவானுடைய கைலாசமலைக்கு எழுந்தருளுகிறார்கள் என்பது புராணங்களின் வச்சனங்கள். ஆகையால் நாம் சிவாராதனம் செய்து பரமேஸ்வரனின் பரிபூர்ண அனுகிரகத்தை செய்வதாக அனுஷ்டிப்போமாக என்பதாக பார்க்கிறோம் இன்றைய தினத்தை. வணக்கம்.